அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போல ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை, குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை, ஏப்ரல் 24, 2025. இன்றைய கோல்சாரம். திதி ஏகாதசி மதியம் 2:24 மணி வரை, பின்பு துவாதசி. நட்சத்திரம் சதயம் காலை 10:37 மணி வரை, பின்பு பூரட்டாதி. நாமயோகம் பிராமியம் மாலை 3:36 மணி வரை, பின்பு ஐந்திரம். கரணம் பாலவம் மதியம் 2:24 மணி வரை, பின்பு கவலவம். அமிர்தாதி யோகம் மரண யோகம் காலை 10:37 மணி வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை தெற்கு மதியம் 2 மணி வரை, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை 6:02 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:20 மணி. ராகு காலம் மதியம் 1:32 முதல் 3:02 மணி வரை. யமகண்டம் காலை 6:02 மணி முதல் 7:32 மணி வரை. குளிகை காலம் காலை 9:02 மணி முதல் 10:32 மணி வரை. சிரார்த்த திதி துவாதசி. சந்திராஷ்டமம் மகம். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை. லக்கினம் சித்திரை 2, சூரியன் அஸ்வினி 4, சந்திரன் பூரட்டாதி 2, செவ்வாய் பூசம் 2, புதன் உத்திரட்டாதி 3, குரு மிருகசீரிஷம் 1, சுக்கிரன் பூரட்டாதி 4, சனி பூரட்டாதி 4, ராகு பூரட்டாதி 4, கேது உத்திரம் 2, மாந்தி திருவாதிரை 2. லக்கினம் சூரியன் மேஷம், குரு ரிஷபம், செவ்வாய் கடகம், கேது கன்னி, சந்திரன் கும்பம், புதன் சுக்கிரன் சனி ராகு மாந்தி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.